உத்திரமேரூர் அருகே மானாம்பதி ஊராட்சியில் இந்திய கூட்டணி கட்சியின் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் செல்வம் பட்டுத்தறி நெழுந்து தீவிரமாக வாக்கு சேகரித்தார். இந்தியா கூட்டணி கட்சியின் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் செல்வம் உத்திரமேரூர் தொகுதிக்கு உட்பட்ட புத்தளி, கருவேப்பம்பூண்டி, ஒழுங்கரை, பெருநகர் உள்ளிட்ட பகுதிகளில் திமுக காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான சுந்தர் முன்னிலையில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதைத் தொடர்ந்து திமுக வேட்பாளர் செல்வம் மானாம்பதி ஊராட்சியில் வாக்கு சேகரிப்பின் போது திமுக தொண்டர் ஒருவர் வீட்டில் நெழிவு தொழிலை ஊக்குவிக்கும் வகையில் பட்டுத்தறி நெழுந்து தீவிரமாக வாக்கு சேகரித்தார். திமுக வேட்பாளருக்கு பொதுமக்கள் ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
உங்கள் யாவருக்கும் நன்றி. நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். எனது அருமை பெரியவர்களே, வண்டி முன்னாடி முன்னாடி போங்க.
அப்படியே வேகமாயிடுச்சுண்ணா, வேகமாயிடுச்சுண்ணா.
வெட்ட சொல்லு, ஒரு வெட்டு வெட்ட சொல்லு. ஒரு வெட்டு வெட்ட சொல்லு. அடிக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஒரு வெட்டு வெட்ட சொல்ல கை
அந்த இடையில போக.
மறவாதீர். 5800 கோடி மதிப்புள்ள 6000 ஏக்கர் கோயில் நிலங்களை சமூக விரோதிகளிடமிருந்து மீட்ட அரசு உங்கள் திராவிட மாடல் அரசு. மறவாமல் வாக்களிப்பீர். என்றும் உதயசூரியன், என்றும் உதயசூரியன், எப்பொழுதும்.
சுத்துங்க, முன்னாடி முன்னாடி சுத்துங்க, வண்டி முன்னாடி சுத்துங்க, வாங்க வாங்க, வண்டி முன்னாடி வாங்க. நன்றிமா, நன்றிமா, நன்றி நன்றி. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் நன்றி.